ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ். ஃபோர்த் டே ஆகுது குழந்த பிறந்து. இன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அதுக்காண்டி தான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கோம். நானும் எங்கள் அத்தையும். தம்பி தூங்குறான், மூத்தவன். குட்டி தங்கமும் தூங்குது. என்ன பேபின்னு சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். எப்படியோ ஹாஸ்பிட்டல் விட்டு போகிறோன்ட்டு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. நாலு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. நல்லபடியாக குழந்த பிறந்தாச்சு. நானும் குட்டி தங்கமும் சூப்பராக இருக்கோம். என்ன பேபி என்ன பேபின்னு எல்லாருமே ஆர்வத்தோடு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் சீக்கிரமாக வரும். சீக்கிரமாக போடுறேன் ரெண்டு மூணு நாளில் வீட்டுக்கு போயிட்டு. பாய் பேபியாக இருக்குமா கேர்ள் பேபியாக இருக்குமான்னு உங்களுக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறான்னு பார்க்கலாம். வரும்போது எல்லாத்தையுமே மொத்தமாக பேக் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆனால் வந்தோடனேயே குட்டி தங்கத்துக்கு எல்லாம் புது ட்ரெஸ் தான், பழசு ஒன்றுமே போடலை. போடையும் விடலை. அவிய சித்திமா ரெண்டு பேரும் அவியிலே புதுசு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகேன்னு புதுசுலாம் போட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டு திரும்பியும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எல்லா திங்ஸையும் வச்சுட்டு. என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். என்னையை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியணுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் ஒரு வீடியோ ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். போன வீடியோவுக்கு கமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன பேபி என்ன பேபின்னு தான் கேட்டிருக்கீங்க. அதுக்கு ரீப்ளை வந்து ஒரு வீடியோவில் வீட்டுக்கு போயிட்டு நான் கண்டிப்பாக போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். என் தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.